தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருமேனை பற்றி என்னென்ன டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து மிளகா வந்து பூ வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 30 டு 35 நாள் ஆகும். அதுக்கு முன்னாடி 4 கெமிக்கல் என்ன 3 டோஸ் என்னென்ன கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இனிஷியல் ஸ்டேஜில் என்ன கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணால் நல்லா உங்களுக்கு வந்து செடி உட்காராம வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சயன்ட்ரானிபோல். சயன்ட்ரானிபோல் வந்து உங்களுக்கு எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெனிவியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிஞ்சன்டாவில் வந்து பொட்டன்ஷியோடியோ. பெனிவியாவில் வந்து சயன்ட்ரானிபோல் மட்டும் இருக்கும். பொட்டன்ஷியோடியோவில் வந்து சயன்ட்ரானிபோல் ப்ளஸ் தயோமித்தோஜன் இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இந்த கெமிக்கல் போனால் இது கூட ஏதாவது ஒரு அமினோ ஆசிட் சேர்த்திக்கலாம். இசாபியானோ இது மாதிரி ஏதாவது ஒரு அமினோ ஆசிட் சேர்த்திக்கலாம். அடுத்த டோஸ் என்ன போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொவன்டோ எனர்ஜியும் ஜம்பும் போகலாம். மொவன்டோ எனர்ஜி ஒரு சக்கிங் பெஸ்ட்டுக்கு நல்ல கெமிக்கல். மொவன்டோ எனர்ஜி ஜம்பும் நீங்கள் ஒரு 20 நாளில் ஸ்ப்ரே பண்ணலாம். அது கூட நீங்கள் என்ன ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்சி எக்ஸ்ட்ரா கூட போய்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து நல்லா அடிச்சு வரும். வாது பிரிஞ்சு குருத்து வந்து எம்சி எக்ஸ்ட்ரா நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்த டோஸ் என்ன போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளசீவா போகலாம். அந்த பிளசீவா கூட பேன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் அசிபேட் ஒரு 10 கிராம் போட்டுங்க, இல்லைன்னா தேவையில்லை. பிளசீவா கூட என்ன ஒரு காம்பினேஷன் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த டோஸ் என்ன அப்படின்னு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ ஃப்ளவர் செட் அப்போ எம்சி செட்டு போகலாம். எம்சி செட்டு இல்லைன்னா ஜிபர்லிக் ஆசிட் வந்து உங்களுக்கு வந்து போகலாம். அது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளவரி செட்டிங்க்கு நல்லாவே இருக்கும். நன்றி, வணக்கம்.